சரத்குமாரோட மகளான வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் அப்படின்றவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நிக்கோலாய் சச்தேவுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தும் ஆயிருந்தது. அந்த தம்பதிக்கு டீனேஜ்ல ஒரு மகளும் இருக்காங்க. வரலட்சுமி அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அந்த பெண்ணிடம் நல்ல விதமாவே பழகி வராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் பண்ண புகைப்படங்கள் எல்லாம் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதே போல திருமணம் முடிஞ்ச கையோட செய்தியாளர்களை சந்திச்சு இனி என்னோட பேருக்கு முன்னாடி வரலட்சுமியோட பேரும் இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திருக்கிறாரு இவரு. அது மட்டும் இல்லாம நடிகர் சரத்குமார் கூட ரொம்பவுமே அந்யோன்யமா பழகி வராரு. ரெண்டு பேரும் பாடி பில்டருங்கிறதுனால சூப்பரா வேவ்லென்த் ஒத்து போகுதுன்னு தான் சொல்லணும். மாமனார் சரத்குமார் கூட மட்டும் இல்லாம மாமியார் சாயாதேவி கிட்டயும் ரொம்ப அன்பா பழகி வராரு நிக்கோலாய். நேத்து சாயாதேவி அவர்களோட பிறந்தநாள் கொண்டாட்டத்துல ரொம்பவுமே அன்பா அவங்களுக்கு முத்தம் கொடுத்து அதை கொண்டாடி இருக்காரு. இத பார்த்து வரலட்சுமி ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் சோசியல் மீடியால ஷேர் ஆயிட்டு வருது.